அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வந்து இந்த நியூ இயருக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டெசர்ட் செய்கிறாங்க. கடல்பாசி, அகரகரு, கஸ்டர்டு, ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு ரொம்ப வித்தியாசமாக ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டியில் வந்து நான் கடல் பாசி சேர்த்துக்கிறேங்க, அகரகர் சேர்த்துருக்கிறேன். நனையிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வந்து விட்ருக்கேங்க. கொஞ்சம் பிறகு ஜீனி சேர்த்துருக்கிறேன். நல்லா கரைஞ்ச பிறகு தான் ஜீனி சேர்க்கணும். நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு தேவை இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு பால் மாதிரி செய்ய போகிறேங்க. க இந்த அகர்கரில் மோல்டில் பால் மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் கலர் சேர்த்து தான் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இல்லை அதே கலர் கஸ்டர்டும் அதே கலரில் இருக்கும், வித்தியாசம் தெரியாது. அதனால் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைன்னா நீங்கள் சேர்க்காதீங்க, ஃபுட் கலர் சேர்க்காதீங்க. நல்லா கரைஞ்சிருச்சு. மோல்டு பாருங்கள், இது வந்து ஷாப்பிங் மாலில் கிடைக்கிது. அப்படியே மூடினாக்கா அப்படியே பால் மாதிரி வந்துடும். திராட்சை இருக்குங்க, எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன திராட்சையாக இருக்கணும், பெருசாக இருக்கக்கூடாது. இது மாதுளை பழத்தை கூட போட்டுக்கலாம். இப்போ கடல் ஃபஸ்ட்டு அகர்கரை இப்போ சேர்த்துக்கணும். ஏன்னா ஃபுல்லாக கா நல்லா ஊற்றிடணுங்க. அப்போ தான் நல்லா மேலே வந்து நமக்கு பால் மாதிரி வரும். அந்த மேலே ஓட்டை இருக்க பாருங்கள், அது வழியாக வெளியே வரணும். அப்போ தான் நான் கரெக்டாக நமக்கு பால் ஷேப்பில் கிடைக்கும். இப்போ வரல எனக்கு, ஆனால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். பத்தில் இப்போ கொஞ்சம் சேர்க்குறேன்.
மேலே இந்த ஓட்டை வழியாக வெளியே வர பாருங்கள். இதுதான் கரியா சரியான அளவில் இருக்குன்னு அர்த்தம். அப்படியே ஆற விட்டு நம்ம ஃப்ரீசரில் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சிடணுங்க. அப்போ தான் எடுக்கும்போது கரெக்டான பால் மாதிரி வரும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் கஸ்டர்ட் செய்ய போகிறேன். அரை லிட்டர் பால் சேர்த்துருக்கிறேன். நல்லா கொதிக்கிட்டோம். ஜீனி சேர்த்துக்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கிறேன். பால் கொதி வருகிற நேரத்தில் நம்ம வந்து கஸ்டர்டை கரைச்சி நம்ம சேர்த்துக்கணும். கஸ்டர்ட் ஷாப்பிங் மாலில் கிடைக்குதுங்க, வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ஜில்லுன்ற பாலில் ரெண்டு மஞ்சள் கண்டி சேர்த்துக்கிறேன். கஸ்டர்டு போடுற கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். சூடான பாலில் இந்த கஸ்டர்ட் பவுடரை சேர்க்கக்கூடாது. நல்லா ஆறின பாலை நம்ம கரைச்சிக்கணும். நல்லா சூடு வரப்போகுதுங்க. நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நியூ இயருக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிள்ளைங்களுக்குலாம் கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா கொதிக்க கொதி வந்துச்சு பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டுடணும். கண்ணாடி பவுலில் நான் சேர்த்துக்கிறேன். ஆற விட்டு இதையும் ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க. இது ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம், ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். இது ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். ஜவ்வரிசி பாருங்கள், வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். திராட்சை, கருப்பு திராட்சை இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். ஃப்ரூட்ஸ் ஆப்பிளும் சேர்த்துக்கலாம், மாதுளம்பழமும் சேர்த்துக்கலாங்க. எது வேணுமோ சேர்த்துக்கலாம். ஆரஞ்சு பழமும் சேர்க்க வேணாம், புளிப்பு இருக்கிறதுனால அதை சேர்க்க வேணாம். நல்லா ஆறட்டங்க. ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மணி நேரம் எடுத்துகிட்டு வரேன்.
இப்போது ஃப்ரீசர்லேருந்து இந்த சின்ன சின்ன பால் மாதிரி ஊற்றிருக்கோம்ல, அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுக்க வருது பாருங்கள். பால் மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள். ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக இருக்கணும், அப்போ தான் எடுக்க வரோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்கு போக மீதி கடல் பாசி இருந்துச்சு, இன்னொரு பிளேட்டில் ஊற்றிருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நியூ இயருக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.